சென்னை சோழிங்கநல்லூரில் நேற்று எம் ஜி ஆர் பிறந்தநாள் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு பேசிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி, திமுக ஆட்சி முடிவுக்கு வர இன்னும் பதிமூன்று அமாவாசை தான் உள்ளன என்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கண்டிப்பாக அதிமுக ஆட்சியை கொண்டு வருவோம் எனவும் பேசினார். திமுக அரசையும் கடுமையாக விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு பதிலடி தரும் வகையில் மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது எக்ஸ் பக்கத்தில், நாம முன்னுக்கு வரணும்னா நான் என்ன மனுஷன் என்ன ஏறி மிதிச்சு போயிட்டே இருக்கணும். அமைதி படை படத்தில் வரும் டயலாக் இது. அதில் வரும் அமாவாசை கேரக்டர் தான் எடப்பாடி பழனிசாமி. பலரை ஏறி மிதித்து ஊர்ந்து சென்று பதவியை பிடித்த பழனிசாமி திமுக ஆட்சிக்கு இன்னும் பதிமூன்று அமாவாசை தான் இருக்கிறது என நேற்று பேசியிருக்கிறார் என்று விமர்சித்தார். ஆட்சியை இழந்த இந்த நான்கு ஆண்டு காலத்தில் அமாவாசை என உருட்டியே அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் பழனிசாமி என்ற செந்தில் பாலாஜி, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சட்டசபைக்கும் தேர்தல் வரும். இன்னும் இருபத்தி ஏழு அமாவாசைகள் மட்டுமே ஸ்டாலின் முதலமைச்சராக இருக்க முடியும். மீண்டும் அதிமுக அரசு தமிழகத்தில் அமையும் என இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு பிப்ரவரி பனிரெண்டு சேலம் தாரமங்கலத்தில் பேசினார். இன்னும் இருபத்தி எட்டு அமாவாசைகள் மட்டுமே திமுக அரசு ஆட்சியில் இருக்கும் என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரி இருபத்தைந்து எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். திமுக ஆட்சியின் ஆயுட்காலம் பத்தொன்பது அமாவாசைகள் தான் நாட்கள் எண்ணப்படுகின்றன என இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செப்டம்பர் இருபதாம் தேதி எக்ஸ் தளத்தில் பதிவிட்டார். இப்படி ஒவ்வொரு அமாவாசைக்கும் பழனிசாமி கணக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்று விமர்சனம் செய்தார். மேலும் அமாவாசைகள் தான் கடந்து சென்று கொண்டிருக்கின்றன. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடாமல் புறம் முதுகிட்டு ஓடும் இருபத்தி மூன்றாம் புலிகேசி பழனிசாமி இன்னும் நூறு பௌர்ணமிகளுக்கு மாண்புமிகு தளபதி தான் முதலமைச்சராக தொடர்வார் என்பதை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உணர்ந்து கொள்வார் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் செய்தியாளர்களை சந்தித்த போது திமுக அரசையும் திமுக அமைச்சர்களையும் கடுமையாக விமர்சித்தார். அமைச்சர் செந்தில் பாலாஜியும் சேகர் பாபுவும் என்னை அமைதிப்படை அமாவாசை என்று விமர்சனம் செய்கிறார்கள். அவர்கள் இருவரும் அரசியல் வியாபாரிகள். அவர்கள் அதிமுகவில் இருந்தபோது சட்டமன்றத்தில் கலைஞர் கருணாநிதி மற்றும் திமுக முக்கிய பிரமுகர்களை எப்படியெல்லாம் விமர்சனம் செய்தார்கள் என்பது இன்றைக்கும் அவை குறிப்பில் உள்ளது. செந்தில் பாலாஜிக்கு தான் அமைதிப்படை அமாவாசை என்ற பெயர் பொருத்தமாக இருக்கும். சேகர் பாபுவும் செந்தில் பாலாஜியும் அரசியலில் வேடதாங்கல் பறவை போன்றவர்கள். சில காலம் ஒரு இடத்தில் இருப்பார்கள், சில காலம் வேறு இடத்திற்கு சென்று விடுவார்கள். இதுதான் அவர்களுடைய நிலைப்பாடு. கட்சியின் மீது விசுவாசம் இருப்பவர்கள் என்னை போன்று ஓரிடத்தில் நின்று பொறுமை காப்பார்கள் என்று பேசியிருந்தார். எடப்பாடி பழனிசாமி இந்த பேச்சுக்கு பதிலளிக்கும் வகையில் மின்சாரத்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி தனது ட்விட்டர் பக்கத்தில் வெளியிட்ட பதிவில், தரையை தேயும் அளவுக்கு ஊர்ந்து சென்று காலை பிடித்து முதல்வராகி பதவி சுகம் கண்டவுடன் அந்த கால்களையே வாரிவிட்ட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அரசியல் விசுவாசம் பற்றி வகுப்பெடுக்கிறார். பழனிசாமி அவர்கள் தனிப்பட்ட வகையில் எத்தனை பேருக்கு துரோகம் செய்தார் என்ற கணக்கை கூட விட்டுவிடலாம். தனது பதவி நிலைத்திருக்க வேண்டும் எனும் சுயநலத்திற்காக தமிழ்நாட்டையே பாஜகவிடம் அடமானம் வைத்தார் என்பதை தமிழ்நாட்டு மக்கள் அனைவரும் அறிவர். புலி மூட்டையில் ஆரம்பித்த அரசியல் வரை எல்லாவற்றையும் எந்த ஒரு அறமும் இன்றி வெறும் வியாபாரமாகவே பார்க்கும் வியாபாரி பழனிசாமி எப்படியான அரசியல் வியாபாரி என்பது அவரை சுற்றியுள்ளவர்களுக்கு மிக நன்றாக தெரியும். அடிமை கூட்டத்திற்கு லாவணிப்படாதவர்களுக்கு எல்லாம் ஏதாவது ஒரு முத்திரை குத்தி அவர்களை காலி செய்வதற்காக எந்த ஒரு லாபியும் செய்ய தயங்காத பதவி வியாபாரி பழனிசாமி. மற்றவர்களை பார்த்து வியாபாரி என்று சொல்வதுதான் நகைமுரண் என்று பதிவிட்டுள்ளார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.